திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நாற்பத்து நான்கு, மதுரை காண்டம், வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டத்தில் இரண்டாவது படலமாக வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம் அமைந்திருக்கின்றது. முப்பத்தோரு திருப்பாடல்களில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இத்திருவிளையாடலை நமக்கு அருளியிருக்கின்றார். மதுரையில் சோமசுந்தர பெருமான் இந்திரனை விடாது பற்றிய பிரம்மஹத்தியின் கட்டினை முற்றும் ஒழித்த வகை இந்திரனுக்கு நேர்ந்த பழியை தீர்த்த திருவிளையாடலை எடுத்துக் கூறி அருளிய அகஸ்திய மாமுனிவர், இனி airavata என்ற வெள்ளை யானை இச்சோமசுந்தர பெருமானை வணங்கி துர்வாச முனிவரால் வந்த கொடிய சாபத்தை ஒழித்து மறுபடியும் தனது உலகத்திற்குச் சென்ற திருச்சரிதமாகிய திருவிளையாடலை சொல்லுவோம் என்று கூறி airavata என்கின்ற வெள்ளை யானையின் சாபம் தீர்த்த படலத்தை அருளத் தொடங்குகின்றார். காஷிமா நகரம் ஜனன வாசனையாகிய இரு வினையையும் ஒழிக்கும் க்ஷேத்திரம். அந்த காசி க்ஷேத்திரத்தில் வேதங்களை உணர்ந்த துர்வாச முனிவர் பழமையான பெரிய சிவாகமத்தின் பெரிய வாக்கியத்தில் சொல்லப்பட்டு விளங்குகின்ற விதிப்படியே துர்வாச முனிவர் காசியிலே தமது நாமம் விளங்கும்படி பரமசிவனின் நீங்காத ஜோதி ஸ்வரூபமாகிய சிவலிங்க பிரதிஷ்டை செய்தார். அவ்வாறு பிரதிஷ்டை செய்து இன்பத்துடன் சிவபூஜை செய்து அர்ச்சித்து துதி செய்யும் போது அன்புக்கு எளியவராகிய சோமசுந்தர பெருமான் தனிப்பெரும் கருணை பெருமான் தன்னுடைய திருமுடியில் விளங்குகின்ற தங்க நிறம் உடைய வாசனை உடைய தாமரை மலர் ஒன்றை விழச் செய்தார். பெருமானின் திருமுடியிலிருந்து திருவருளின் காரணமாக அத்தாமரை மலர் ஒன்று வீழ அதனை துர்வாச முனிவர் தனது பொன்மயமாகிய கைத்தாமரைகளை விரித்து ஏந்திக் கொண்டார். ஏந்தி தமது கண்களிலும் சிரத்திலும் பரந்த மார்பிலும் ஒற்றி சரீரம் பூரித்து மேல் எழுந்து ஓங்கிய உண்மையான மகிழ்ச்சி மீதூர துர்வாச முனிவர் அங்கிருந்து புறப்பட்டு தேவலோகத்திற்குச் செல்கின்றார். தேவருலகத்தில் இந்திரன் அப்பொழுது போர்க்களத்தில் அசுரர்களை வென்று அந்த மகிழ்ச்சியோடு வெற்றி சங்கம் முழங்க வெற்றி மாலையை சூடி தேவசேனா சமுத்திரம் ஒரு பக்கம் முழங்க, மங்கள பாடலாகிய வாழ்த்து ஒரு பக்கம் முழங்க, வேதமும் ஒரு பால் முழங்க devendra அங்கே வருகின்றான். எல்லா திசைகளிலும் வாத்தியங்கள் முழங்க தேவமாதர்கள் பாடும் மதுரித்த அமுதம் சிந்தும் இசையானது ஒரு பக்கம் காதில் மடுக்க, ஒரு பக்கம் வரிசையாக சாமரை கூட்டங்கள் அலைகள் போல் அசைய, devendra வெள்ளை யானையாகிய ஐராவதத்தின் மேல் பவனி வந்தான். தேவர்கள் எல்லோரும் இந்திரனுக்கு அருகில் வந்து தாங்கள் கொண்டு வந்த அன்பளிப்புகளை பரிசுகளை கொடுத்து தொழுகின்றார்கள். அப்பொழுது அங்கு வந்த துர்வாச முனிவர் அவர் காஷி நகரத்தில் தாம் பூஜித்த பூஜையின் நிறைவிலே பெருமான் தந்தருளிய நிர்மால்யமாகிய அந்த தாமரை மலரை சிவபெருமானை அர்ச்சனை செய்து வந்த முனிவர்களிலே சிரேஷ்டராகிய துர்வாச முனிவர் அத்தாமரை மலரை ஏந்தி வருகின்றார். அந்த நிர்மால்யத்தை தேவேந்திரனுக்கு கொடுக்க நினைத்து நல்ல வாழ்த்து வசனங்களை கூறி தம்முடைய சிவந்த கரத்திலிருந்து நீங்காத அந்த தாமரை மலரை சிவபெருமானின் நிர்மாலியத்தை கொடுத்தார். தேவேந்திரனோ அப்பொழுது வெற்றி செருக்காலும் செல்வச் செருக்காலும் அறிவு இழந்தவனாகி மிக அரிதான பெறுவதற்கு அரிதான சிவபெருமானின் நிர்மாலிய தாமரை மலரை அந்த devendra ஒரு கையை நீட்டி வாங்கி ஐராவதமான தன் வெள்ளை யானையின் மேலே வைத்தான். அந்த வெள்ளை யானையாகிய ஐராவதமோ தனது தலையின் மேல் மணம் வீசிக்கொண்டிருந்த நல்ல தாமரை மலரை கீழே தள்ளியது. தனது காலால் உதைத்து தேய்த்தது அந்த தாமரை மலரை. அதனை துர்வாச முனிவர் பார்க்கின்றார். மன்மதனை எரித்த சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்ணில் உள்ள தீ போல தீ சிந்துமாறு கொடிய கோபம் கொண்டார். தேவர்கள் பயந்து ஒதுங்கி பொங்கினார்கள். விஷமுண்ட ருத்ரமூர்த்தி போல கோபித்து துர்வாச முனிவர் சொல்கின்றார், தேவேந்திரனே, நீ அதிகாரச் செருக்கினாலும் செல்வச் செருக்கினாலும் செய்யக்கூடாத தகாத செயலை செய்துவிட்டாய். நீ பெற்ற இந்திர வாழ்வு இந்திர போகம் என்பது மிக பெரியது என்று செருக்கு கொண்டாய். ஆனால் புலித்தோலை உடுத்திய பாம்பையே ஆபரணங்களாக அணிந்த ரிஷப வாகனத்தை உடைய சிவபெருமானினுடைய திருப்பாத தாமரைகளுக்கு உண்மையாகிய அன்பினை உடைய சிவன் அடியார்கள் உன்னுடைய செல்வத்தையெல்லாம் இந்த இந்திரபோகத்தை எல்லாம் ஒரு சிறிதும் மதிக்க மாட்டார்கள், விரும்ப மாட்டார்கள், துரும்பு என தள்ளி விடுவார்கள். அழிவில்லாத சிவபோகம் நுகரும் மெய் அன்பர்களுக்கு அழியும் தன்மை உடைய இந்திரபோகம் பொய்போகமே ஆகும். அவ்வாறு உண்மை சிவனடியார்களால் வெறுத்து ஒதுக்கப்படும் இந்த இந்திரபோகத்தை பெரிது என்று நினைத்து சிவ நிர்மாலியத்தை இவ்வாறு அவமதித்து விட்டாயே என்று கடும் மொழிகளை கூறுகின்றார். போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் என்பது திருவாசகம். கொள்ளேன் புரந்தரன் மால் அயன் வாழ்வு என்றும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளுகின்றார்கள்.
கொள்ளேன் புரந்தரன் மால் அயன் வாழ்வு. இந்திரன், திருமால், பிரம்மன் என்னும் கடவுளர் பதங்களையும் ஒரு பொருளாக மதிக்க மாட்டேன் என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளுகின்றார்கள். இந்த பதவிகள் அதிகார மலக்குற்றம் உள்ளது, சுகதுக்கங்கள் கலந்து நிற்பது, சிருஷ்டி காலத்தில் பிராகிருத தோற்றங்களாய் காரியப்பட்டு சம்ஹார காலத்தில் மூலப்பிரகிருதியில் ஒடுங்கக்கூடியவைகள். இந்த இந்திரன், திருமால், பிரம்மா முதலான பதவிகள் எல்லாம் இவைகள் இந்திர ஜாலம் போன்றவை, கானல் நீர் போன்றவை, கனவு போன்றவை. இவைகளைப் போன்று இவை நித்தியம் என்று தோன்றினாலும் அது ஒரு காலத்தில் இல்லை என்று ஆகக்கூடியது. எனவே இவைகளெல்லாம் நிலையில்லாத அசத்துப் பொருட்கள் ஆகும். உண்மை சிவன் அடியார்களோ சிவபோகம் என்பது அனுபவிக்கப்படுகின்ற புனராவர்த்தி இல்லாத மோக்ஷஸ்தானத்தை அடைந்தவர்கள். விதியார் படைப்பும் அரியார் அழிப்பும் வியன் கயிலை பதியார் துடைப்பும் நம்பால் அணுகாது பரானந்தமே கதியாக கொண்டு என்று திருவெண்காட்டு அடிகள் பட்டினத்தடிகளின் திருவாக்கு. இந்த உண்மையை துர்வாச முனிவர் எடுத்து கூறி, இந்திரனே, இந்திர பதம் பெரியது என்று நினைத்து இத்தகைய தகாத செயலை செய்துவிட்டாய். தேவர்கள் கொடுக்கின்ற பரிசுகளை நன்கு மதித்து ஏற்றுக்கொண்ட நீ எமது பெருமானுடைய சந்திரனை அணிந்த திருமுடிமேல் சார்த்திய தாமரை மலரை மதிக்காமல் வாங்கினாய். அதை ஐராவதத்தின் மேலே வைத்தாய். அந்த வெள்ளை யானை அதனால் அதை எடுத்து காலால் மிதித்து தேய்க்கும்படி ஆனது. விஷ்ணு அவரிடம் இருக்கின்ற செல்வக்களிப்பாகிய அந்த பதமும், பிரம்மதேவரினுடைய செல்வக்களிப்பாகிய அவருடைய பதமும், தேவர்கள் வணங்க வாழும் உன்னுடைய செல்வக்களிப்பும் சிவபெருமானை அர்ச்சித்தலால் வந்த வாழ்வு என்பதை நீ அறியாமல் போய்விட்டாய் போலும் என்று கோபம் கொண்ட துர்வாச முனிவர் இந்திரனுக்கு சாபமிடுகின்றார். இந்திரனே, பாண்டிய மரபில் வரும் ஒரு வீரனது சக்கரத்தால் உனது தலை சிதறக் கடவது என்று சாபமிட்டார். அதே போன்று வெள்ளை யானைக்கும் சாபமிட்டார். உன்னுடைய இந்த airavata என்ற யானை வலிமையும் மதத்தையும் நான்கு கொம்புகளையும் வெண்மை நிறத்தையும் உடைய இந்த யானை காட்டு யானையாக மாறி திரியட்டும் என்றும் கொடிய சாபமிட்டார். உடனே தேவர்கள் எல்லோரும் சபித்த துர்வாச முனிவருடைய பாதங்களை வணங்கி தங்களது அரசனாகிய இந்திரன் செய்த குறைகளையெல்லாம் சொல்லி வேண்டுகின்றனர். ஐயனே, துர்வாச முனிவரே, ஐம்பொறிகளை கெடுத்தவரே, எங்கள் அரசன் devendra செய்தது குற்றம்தான். சுவாமிகளே, அந்த குற்றம் காரணமாக இவ்வாறு சாபம் கொடுத்து அருளினீர்கள். இப்பொழுதே இத்தன்மை உடைய சாபங்களை ஒழித்து அருளுங்கள் என்று குறைகளை கூறி கைகளை குவித்து முறையிட்ட அந்த தேவர்களுக்காக துர்வாச முனிவர் மனம் இறங்கி கிருபை கூர்ந்து அந்த சாபத்தை மாற்றுகின்றார். மனம் வாக்குக்கு எட்டாத சிவபெருமானுடைய திருவருள் கொடுத்தருளிய சேஷத்தில் உள்ள அவமதிப்பு வேறு எந்த பரிகாரத்தினாலும் அதனை நீக்க முடியாது.
எனவே பாண்டிய மரபில் வருகின்ற ஒரு மன்னனால் இந்திரனின் தலை சிதறட்டும் என்று கொடுத்த சாபமானது தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகட்டும். எனவே பாண்டிய மன்னனின் அந்த சக்கரத்தினால் இந்திரனினுடைய மகுடம் கீழே விழட்டும், சிதறி விழட்டும் என்று சாபத்தை மாற்றினார். காட்டு யானையாக மாறி திரியட்டும் என்று கொடுத்த சாபம் அது வெள்ளை யானைக்கு கொடுத்த சாபம். அதனை அளவில்லாத காலம் காட்டு யானையாக திரியட்டும் என்று அர்த்தப்பட கொடுத்த சாபத்தை நூறு வருடங்கள் காட்டு யானையாக திரிந்து மறுபடியும் தெய்வத்தன்மையை அடையட்டும் என்று அந்த சாபத்தையும் மாற்றினார். துர்வாச முனிவரினுடைய சாபத்தினால் இந்திரனினுடைய மணிமகுடம் சிதறுகின்ற திருவரலாற்றை பின்னர் காண இருக்கின்றோம். துர்வாச முனிவரின் சாபத்தினால் அந்த வெள்ளை யானையான ஐராவதமானது தேவர் உலகத்திலிருந்து நீங்கி கீழே பூலோகத்திற்கு வந்தது. அதனுடைய வெள்ளை நிறமானது கரிய நிறமாக கருப்பு நிறமாக மாறி காட்டு யானைகளோடு யானை கூட்டங்களோடு சேர்ந்து அது சஞ்சரித்தது. காட்டு யானைகளையோடு கூடி அதுவும் ஒரு காட்டு யானையாக மறவர்கள் சஞ்சரிக்கின்ற பாலை நிலங்களிலும் முல்லை பூக்களோடு ஓடுகின்ற நீரை உடைய கான்யார்கள் சூழ்ந்த முல்லை நிலங்களிலும் குறவர்கள் தங்களுடைய கடவுளாகிய சுப்பிரமணியருடன் வாசம் செய்யும் குறிஞ்சி மலைப்பகுதியிலும் சஞ்சரித்து இப்படி நூறு வருஷங்கள் சென்றது. அவ்வாறு செல்லவே சாபம் நீங்கும் காலம் வந்து சேர்ந்தது. எனவே கற்பகச்சோலையைப் போன்ற தெய்வத்தன்மை பொருந்திய பெருமை உடைய கடம்பவனத்திற்குச் சென்றது அந்த சாபம் கொண்ட யானை. கடம்பவனத்தில் சென்று உலவியது. பொற்றாமரை தீர்த்தத்தை கண்டது. பொற்றாமரை தீர்த்தத்தை பார்த்த உடனேயே அந்த யானைக்கு முன் அறிவு தோன்றியது, முன்ஜென்ம நினைவு வந்தது, நல்லறிவு தோன்றியது. அப்பொற்றாமரை தீர்த்தத்தில் யானை மூழ்கி நீராடிய போது தன்னுடைய பழைய வடிவம் வந்தது. கருப்பு நிற காட்டு யானை வடிவம் நீங்கி வெள்ளை நிறமுடைய airavata என்ற பழைய தன்மை வந்து சேர்ந்தது அந்த யானைக்கு. பரமசிவனாரது அருள் நோக்கத்தால் இவ்வாறு முந்தைய கதி வந்து சேர பரமானந்தமே திருவுருவமாக கொண்டு நிற்கின்ற சொக்கலிங்க மூர்த்தியான அப்பெருமான் திருமுன்பு சென்றது, தரிசனம் செய்தது, நமஸ்கரித்தது. தேவர்நாதனாகிய அச்சொக்கலிங்க மூர்த்தியை பூஜை செய்வதற்கு அன்பு தோன்றியது இந்த வெள்ளை யானைக்கு. தன்னுடைய துதிக்கையினால் தீர்த்தத்தை மொண்டு திருமஞ்சனமாகிய பரிசுத்தம் பொருந்திய தீர்த்தத்தினால் அபிஷேகம் செய்து நான்கு பக்கமும் தேன் ஒழுகும்படி இருக்கின்ற திருப்பள்ளித்தாமம் அதை பழுதர ஆராய்ந்து மிக பக்தியோடு சாற்றியது. சோமசுந்தர கடவுளை அர்ச்சித்தது.
அந்த யானையின் உள்ளத்திலே உண்டான அன்பினை உணர்கின்றார் சோமசுந்தர பெருமான். அந்த யானையை நோக்கி திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். யானை செய்த சிவபூஜைக்கு இறங்கி அருளுகின்றார் பெருமான். நீ இங்கு வந்த காரணம் என்ன? உனக்கு வேண்டிய வரம் என்ன? நீ கூறுவாய் என்று அருளினார் எம்பெருமான் சோமசுந்தர கடவுள். மனத்தில் அன்புமிக்க வெள்ளை யானை பெருமானை வணங்கியது. தன்னுடைய குற்றத்தை பெருமானின் திருவடிகளிலே விண்ணப்பித்து சமர்ப்பித்து நின்றது. துர்வாச பெருமுனிவர் இட்ட சாபத்தினால் வந்த முறைமையையும் விண்ணப்பித்து நின்றது. இதையெல்லாம் விண்ணப்பித்து அந்த வெள்ளை யானை சொல்கின்றது, பெருமானே, என் தந்தையாராகிய தேவரீரை சரணடைய பெற்ற அடியேனுக்கு இனியும் ஒரு குறையுண்டோ? இல்லை. எலும்பையும் சர்ப்பத்தையும் ஆரமாக பூண்டு அருளிய என் தந்தையே, தங்களினுடைய இந்த இந்திர விமானத்தை சுமக்கின்ற அஷ்ட கஜங்கள் இருக்கின்றதே, அவைகளோடு அடியேனும் சேர்த்து ஒன்பதாவது கஜமாக யானையாக அடியேனும் இருந்து தங்களது திருவடியை பிரியாமல் தங்கள் முன்பு நின்று இந்த விமானத்தை முதுகில் பொருந்த சுமக்க வேண்டும் என்று ஒப்பில்லாத அன்பு உண்டாகின்ற மனத்தினால் இதனை கேட்டு விண்ணப்பித்தது அந்த ஐராவதமாகிய வெள்ளை யானை. என்றும் நீங்காத அன்பை உடைய வெள்ளை யானை இவ்வாறு விண்ணப்பித்து நிற்க, ரிஷப வாகனத்தை உடைய சோமசுந்தர பெருமான் வெள்ளை யானைக்கு அருளுகின்றார். ஐராவதமே, devendra நம்பால் மிக்க அன்புடையவன், நம்மிடத்தில் மெய்யன்பு உடையவன், அவனை சுமந்து செல்வதே நமக்கு வேண்டிய அகமகிழ்ச்சி என்று அருளி வெள்ளை யானை தனது உலகத்திற்கு தேவருலகத்திற்கு மறுபடியும் செல்லும்படி விடை கொடுத்து அருளினார் சோமசுந்தர பெருமான். எம்பெருமானை வணங்கி விடைபெற்று கொண்டு பணிந்து செல்கின்ற அந்த வெள்ளை யானையானது மதுரையின் மேற்கு திசையை அடைந்து அங்கே தன்னுடைய பெயரால் தீர்த்தம் ஒன்றை உண்டாக்கியது. airavata தீர்த்தம் என்று அதற்கு பெயர். அந்த தீர்த்தக்கரையிலே சிவலிங்க மூர்த்தியையும் மூத்த பிள்ளையாரையும் பிரதிஷ்டை செய்து நன்கு அர்ச்சித்தது. இவ்வாறு ஐராவதம் ஏற்படுத்திய சிவாலயம் மதுரைக்கு வடமேற்கே ஆனையூர் என்று தற்பொழுது வழங்கப்படுகின்றது. இறைவன் மேற்கு நோக்கிய சுவாமியாக திருக்காட்சி தருகின்றார். சுவாமிக்கு ஐராவதீஸ்வரர் என்றே திருநாமம், அம்பிகைக்கு மீனாட்சி என்று திருநாமம். இவ்வாறு ஐராவதம் இங்கே பூஜை செய்து அமர்ந்திருக்கின்ற நாளிலே ஐராவதம் தன் பழைய நிலையை அடைந்தது என்ற செய்தியை இந்திரன் கேள்விப்பட்டு தன்னுடைய தூதுவர்களை அனுப்புகின்றான். வெள்ளை யானையை கொண்டு வாருங்கள் என்று. தூதுவர்கள் வந்து ஐராவதத்தை அழைக்க, நீங்கள் முன்னே செல்லுங்கள், நான் வருகின்றேன் என்று சொல்லி எழுந்தது. அங்கிருந்து புறப்பட்டு மதுரையின் கிழக்கு திசையிலே ஓர் இடத்திற்கு வந்து சேர்ந்தது. அங்கே தன்னுடைய பெயரால் ஐராவதீஸ்வரம் என்ற ஒரு தலத்தை ஏற்படுத்தி பெருமானை வழிபட்டது, பூஜித்தது. அதே போன்று தன்னுடைய தலைவனான இந்திரனின் பெயரிலே இந்திரேஸ்வரம் என்ற ஒரு தலத்தையும் ஏற்படுத்தி சிவலிங்க பிரதிஷ்டை செய்து புனிதமான சிவபூஜை செய்து அங்கே அமர்ந்திருந்தது. இவ்வாறு airavata மதுரையின் கிழக்கு திசையிலே ஏற்படுத்திய ஸ்தலம் ஐராவதநல்லூர் என்று தற்பொழுதும் அழைக்கப்படுகின்றது. வைகை கரையிலே ஒரு சிவாலயம் ஐராவதீஸ்வரர் என்று அமைந்திருக்கின்றது. அதே நேரத்தில் வெள்ளை யானை இன்னும் வரவில்லையே என்று மறுபடியும் தூதுவர்களை அனுப்புகின்றான் devendra. அந்த தூதுவர்கள் வந்து ஐராவதத்தை மறுபடியும் அழைக்க அந்த தூதுவர்களோடு சேர்ந்து airavata ஸ்வர்கலோகத்திற்கு சென்றது. அங்கே தன் அரசனாகிய தேவேந்திரனை பணிந்து வணங்கியது. காட்டு யானையாக நூறு வருஷங்கள் மலைகளிலும் காடுகளிலும் தாம் அலைந்து திரிந்ததையும் கடம்பவனத்தை சென்று சேர்ந்ததையும் சோமசுந்தர கடவுளை தரிசித்து தனது சாபம் நீங்க பெற்றதையும் தெய்வத்தன்மை ஆகிய airavata என்ற தன்மை பழையபடி தமக்கு வந்ததையும் எடுத்துச் சொல்லி தனக்கு சாபம் தீர்ந்த அந்த திருவரலாறு சோமசுந்தர கடவுளினால் வெள்ளை யானையின் சாபம் தீர்க்கப்பட்ட திருவிளையாடலை எடுத்து கூறி ஸ்வர்கலோகத்தில் மிக இனிதாக வீற்றிருந்தது அந்த வெள்ளை யானை. airavata பூஜித்த சிவஸ்தலங்கள் இன்றும் மதுரையில் அமைந்திருப்பதை நாம் காண்கின்றோம். இத்தலங்களை தரிசித்தால் அதற்குரிய பலன்கள் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். மதுரையின் மேற்கு திசையில் airavata உண்டாக்கிய ஐராவத தீர்த்தத்தில் நீராடி airavata பிரதிஷ்டை செய்து வணங்கிய ஐராவத கணபதியையும் வணங்கி ஐராவதேஸ்வரத்தில் வீற்றிருக்கின்ற ஐராவதேஸ்வர சுவாமியையும் வணங்கியவர்கள் கடும் சாபத்திலிருந்து விடுபடுவார்கள், பாவக்கட்டிலிருந்து நீங்குவார்கள். அதே போன்று அந்த airavata சென்ற வழியிலேயே சென்று மதுரைக்கு கிழக்கு திசையிலே வைகையின் தென்கரையில் ஐராவதத்தினால் தனது தலைவன் ஆகிய இந்திரனின் பெயரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்திரேஸ்வரர் என்ற சிவபெருமான் வைகையின் தென்கரையில் இருக்கின்ற இப்பெருமான வைகையிலே நீராடி இந்திரேஸ்வரரின் திருவடிகளை வணங்குபவர்கள் பிறவித் துன்பம் கெடும், பிறவித் துன்பத்திலிருந்து நீங்குவார்கள். இந்த பிறப்பில் தர்ம, அர்த்தம், காமம் என்ற மூன்று பொருட்களால் வரும் பயனையும் நுகர்ந்து மறுமையில் கிடைத்தற்கரிய ஸ்வர்கலோகத்தில் பதினான்கு தேவேந்திரர்களின் ஆட்சிக்காலம் வரையில் ஸ்வர்கலோக போகத்தில் மூழ்கி பின்பு அந்த போகத்தில் உவர்ப்பு வந்து பேரின்பத்தை உடைய செல்வம் உடையவர்கள் ஆவார்கள். பதினான்கு இந்திரர்களின் காலம் என்பது பிரம்மாவின் ஒரு கல்ப காலம், ஒரு பகல் பொழுது காலம். அவ்வளவு காலம் ஸ்வர்கலோகத்தில் போகத்தை அனுபவித்து பின்பு அதிலே உவர்ப்பு வந்து உண்மை அன்பு, சிவபூஜை, சிவபுண்ணியம் நேர பின்னர் சிவானந்தமாகிய பேரின்ப முக்தி அடைவார்கள் என்று அகஸ்திய மாமுனிவர் வெள்ளை யானையின் சாபத்தை சோமசுந்தர பெருமான் தீர்த்தருளிய திருவிளையாடலை விளக்கி அருள ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம் என்ற இந்த இரண்டாவது படலத்தை நிறைவு செய்கின்றார். தொடர்ந்து மூன்றாவது படலமான திருநகரம் கண்ட படலம் என்பதனை சிந்திப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமாட்டி ஸ்ரீ மீனாட்சி அம்பாள் சமேத சோமசுந்தர பெருமான் திருவடித்தாமரைகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.